சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 3வது பட்டமேற்பு விழா நடைபெற்றது. சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 3வது பட்டமேற்பு விழா தொடக்க அணிவகுப்போடு கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் பிரகாஷ் கலந்து கொண்டு 2021-2024 இளங்கலை மற்றும் 2022-2024 முதுகலை கல்வியாண்டில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி, மேலும் மேற்கொண்ட கல்வியாண்டில் அனைத்து துறையிலும் முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் ரொக்கப் பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்தி பேசினார். 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பட்டம் பெற்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். முன்னதாக வணிகவியல் துறை தலைவர் முனைவர் ராஜராஜன் வரவேற்புரை வழங்கினார். விழாவில் தமிழ்துறை தலைவர் முனைவர் ஜெகதீசன், ஆங்கிலத்துறை தலைவர் திரு நாராயணசாமி, வணிக நிர்வாகவியல் துறை தலைவர் முனைவர் குமார், கணிதத்துறை தலைவர் முனைவர் சாந்தி, கணினி அறிவியல் துறை தலைவர் முனைவர் பிரியா, நூலக முனைவர் சுப்பிரமணியன், உடற்கல்வி இயக்குநர் முனைவர் பிரபாகரன், அனைத்து துறை பேராசிரியர்கள், அலுவலக கண்காணிப்பாளர் மற்றும் பணியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழா நிறைவு அணிவகுப்போடு இனிதே நிறைவுற்றது.